அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. அந்த செய்தியை பார்த்தீங்கன்னா, ஒரு முந்தைய ஒரு காலத்தில் ஒரு மூன்று மனிதர்கள் ஒரு மலை குகை போகிறாங்க. அங்கே வந்து பாறை என்ன செஞ்சிருச்சு, அந்த குகையை மூடிடுச்சு. அதுலேருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிறாங்க. அப்போது அல்லாஹ்விடத்தில் நாம் மூணு பேரும் துவா செய்வோம். அந்த துவாவை எப்படி துவா செய்யறது? இதற்கு முன் நாம் செய்த ஒரு நல்ல காரியத்தை அல்லாஹ்விடத்துல சொல்லி நாம துவா செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் அந்த பாறையை விளக்குவான் அப்படின்னு சொல்லி மூன்று பேர் துவா செய்கிறாங்க. அல்லாஹ் அந்த பாறையை விளக்குறான். அப்போது அதில் மூன்று பேரை பற்றி நம்ம பார்க்கல, அதில் ஒரே ஒருத்தரை மட்டும் நாம் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அது அந்த மனிதர் அல்லாஹ்விடத்தில் எப்படி பிரார்த்திக்கிறார் அப்படிங்கிறத பாருங்க. அந்த மனிதர் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறார். என்னுடைய குடும்பத்தில் ஒரு பெண் இருந்தா, அந்த பெண் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அப்போது இவர் என்ன செய்கிறாரு, நான் அந்த பெண்ணை என்ன செஞ்சேன், அதிகமாக காதலித்தேன், விரும்பினேன். அந்த பெண்ணை எப்படியாவது தன்னோடு இருக்க வைப்பதற்காக பல முயற்சிகளை நான் செய்தேன். ஆனால் அந்த பெண் என்ன செய்யலை, எதற்குமே கட்டுப்படலை. அந்த பெண்ணை எந்த அளவுக்கு விரும்பினேன், ஒரு ஆண் ஒரு பெண்ணை எப்படி விரும்புவானோ அதை விட அதிகமாக நான் அந்த பெண்ணை என்ன செஞ்சேன், விரும்பினேன். ஆனால் அந்த பெண் எதற்கும் கட்டுப்படவே இல்லை. பல விதங்களில் நான் என்ன செஞ்சு பார்த்தேன், நிர்பந்திச்சு பார்த்தேன், நடக்கலை. ஆனால் ஒரு நாள் அந்த பெண் என்ன செய்தா, ஒரு பொருளாதாரத்தின் காரணமாக வேறு வழி இல்லாமல் வேறு எல்லாத்துட்டையும் போய் கேட்டு கிடைக்காம இந்த மனிதர் இடத்துல வந்து கேட்குறான். அப்போ இந்த மனிதர் சொல்றாரு, நான் உனக்கு அந்த பணத்தை தரேன், தீனாரை தரேன், ஆனால் அதற்கு பகரமாக நீ என்னோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிர்பந்தப்படுத்துறாரு. அப்போ அதிகமாக அந்த பெண்ணை நிர்பந்தப்படுத்துறதன் காரணமாக அந்த பெண் என்ன செய்யறாங்க, வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கொள்றாங்க. ஆனால் ஒன்றை கவனிக்கணும், இவரிடத்துல அந்த திர்ஹமை கொடுப்பதற்கு இவரிடத்துலையும் காசு கிடையாது, செல்வந்தரும் கிடையாது. ஆனால் என்ன செய்யறாரு, அவர் சொல்றாரு, யாரெல்லாம் நான் உழைச்சி அந்த தீனாரை நான் என்ன செஞ்சேன், சேர்த்து இதற்காகவே சேர்த்தேன். எதுக்கு? ஹராத்தை செய்யறதுக்கு. அப்போ அந்த ஹராமை செய்வதற்காக நான் என்ன செஞ்சேன், அந்த பணத்தை சேர்த்து அப்போ அந்த பெண்ணையும் நான் உடன்பட வைத்து அந்த பெண்ணை நான் என்ன செஞ்சேன், கூட்டிட்டு போறேன். அப்போ சொல்றாரு, யா அல்லாஹ், உன்னை தவிர வேறு யாருக்கும் இது தெரியாது, எனக்கும் அந்த பெண்ணுக்கும் தவிர மூன்றாவதாக ஒரு மனிதர் என்று யாருக்கும் தெரியாது, உன்னை தவிர. அந்த பெண்ணோடு நான் சேரக்கூடிய அந்த நேரத்துல, தனிமையில் இருக்கக்கூடிய நேரத்துல அந்த பெண் என்ன செய்யறாங்க, சில வார்த்தைகளை சொல்றாங்க. என்ன வார்த்தை? இத்தக்கில்லா, அல்லாஹை பயந்து கொள்ளுங்க, வலா தஃபுத்தல் ஹாத்தம இல்லா பிஹக்கி, அதாவது முறையாக அல்லாமல் என்ன செய்ய வேண்டாம், முத்திரையை உடைக்க வேண்டாம், அதாவது என்னை நீ என்ன செய்ய வேண்டாம், முறையாக அன்றி என்னை நீ அணுக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்றாங்க. சொன்ன உடனே நான் என்ன செய்தேன் தெரியுமா? யா அல்லாஹ், உனக்காக நான் அங்கிருந்து எழுந்தேன், அந்த பெண்ணை அப்படியே விட்டுட்டேன்.
நான் இதில் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொல்லி, யா அல்லாஹ் உனக்காக நான் அதை செய்தேன். இன்னும் என்னிடத்தில் இருந்த அந்த திருகம், அந்த பெண்ணுக்காக கொடுக்க வேண்டிய அந்த திருகத்தை என்ன செஞ்சேன், அந்த பெண்ணிட்ட அப்படியே கொடுத்துட்டார். நான் இதுக்காகத்தான் இந்த பணத்தை கொண்டு வந்தேன், ஆனால் நான் இதில் ஈடுபட போவதில்லை. யாருக்காக? அல்லாஹ்விற்காக. ஆனால் இந்த பணம் நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பணத்தையும் கொடுத்து விட்டு அல்லாஹ்விற்காக பொறுமை காத்து என்ன செஞ்சாங்க, அந்த இடத்துல இருந்து எழுந்து வந்தாங்க. அப்போ என்ன செஞ்சு இந்த துவாவை அந்த பாறை சிக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மனிதர் அல்லாஹ்விடத்துல சொல்லி காட்டுறாரு. அந்த பாறை என்ன செய்யுது, கொஞ்சமாக நகருது. அப்போ இந்த இடத்துல நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும். பாவத்தை விடுவதற்கு, பாவத்தை விடுவதை சம்பந்தமாக நம்மை நாம் முயற்சிப்பதை விட, பாவத்தை விடுவதற்கு முயற்சிப்பதை விட, பாவத்தின் போது பொறுமை காப்பதற்கு நாம் முயற்சிச்சோம் அப்படின்னு சொன்னா பாவத்தை விடுவது மிக எளிதான ஒன்றாக ஆகிவிடும். இந்த பாவத்தை செய்யாமல் அதில் பொறுமை காக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளுடைய காரியங்களை லேசாக்கி வைப்பான், நம்மளை மன்னிக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருப்பான். இன்னும் பாவத்தின் போது பொறுமை காக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் நமக்கு ஈமானிய இன்பம் அப்படிங்கிற அந்த ஒரு இன்பம் இருக்கு இல்லையா, அந்த சுவையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு காட்டுவான். அந்த ஈமானிய இன்பம், அந்த டேஸ்ட் மிக ஒரு அழகான டேஸ்ட். அது பொறுமையாளர்களுக்காக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் என்ன சொல்றான், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்ப இந்த இடத்துல நாம அல்லாஹிற்காக ஒரு பாவத்தை விடுகிறோம், அல்லாஹ்விற்காக ஒரு பாவத்தில் பொறுமையாக இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த இடத்தில் அந்த ஈமானிய சுவையினால் நமது கண் கலங்குவதை நம்மால் உணர முடியும். அப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீனுக்காக பொறுமையை விடுதலும் பொறுமையை கையாளுதலும் அமல்களுடைய விஷயத்துல பொறுமையாக இருப்பதும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.